குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவ மகேஸ்வரா குரு சாஸ்தாத் பரபிரம்மா தஸ்தமே ஸ்ரீ குருவே நமக. வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நாம சிகரத்தை நோக்கி சேனல்ல என்ன பார்க்க போறோம் அப்படின்னம்னா, இரண்டாம் பாவத்தின் காரகத்துவம். இரண்டாம் இடம் லக்னம் முதலாம் இடமாக கொண்டு இரண்டாம் இடமாக இருக்கும் அந்த பாவத்தின் காரகத்துவத்தை நம்ம பார்க்க போறோம். ஒருத்தருடைய நல்ல வாழ்க்கை, அவர்களுடைய பணபலம், குடும்பம், அவர்களுடைய கண்கள், அவர்கள் பெறும் கல்வி அறிவு, இந்த பூமியிலிருந்து அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய செல்வம், அவர்களுடைய பேச்சு திறமை, அவர்கள் படிக்கும் படிப்பு, உணவு, அவர்கள் உண்ணும் உணவு, அவர்களுடைய நடை, மனம், ஒரு விஷயத்தை அடைய அந்த இலக்கு நிர்ணயம் பண்ணுறது, நிறைய பொன்பொருள், நவரத்னங்கள், நகை, பணம் அப்படின்றான் கொண்டு போயிட்டே இருக்காங்க. இதை வந்து ஒவ்வொரு காலகட்டத்திலையும் நம்மளுடைய அறிவியல் வளர்ச்சியை போக போக காரகத்துவங்கள் கூடிக்கிட்டே இருக்குன்னு சொல்கிறாங்க. அதாவது பல ஜோதிடர்கள் அவர்கள் அனுபவ ரீதியாக அறிந்த சில காரகத்துவத்தை அப்படியே ஒவ்வொன்றா இன்றைய தொழில்நுட்பத்தோடு சேர்த்துக்கிட்டே வராங்க. இன்னொன்று, இந்த காரகத்துவத்தில் வந்து மனைவியின் ஆயுள், நிறைய உழைக்க முயற்சி பண்ணுறது, அவங்க கூட இருக்கவங்களால அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய லாபங்கள், வெளி மாநிலத்தில் வெளி நாட்டினர் அவர்களால் கிடைக்கக்கூடிய நற்பலன்கள், ஆடை, அவர்கள் உடுத்தும் நாகரிக உடை, அதுபோல முகம், நாக்கு, பற்கள், நகம், அவர்களுடைய புத்தி, யாசகம், கபடம், அதாவது சூது, இப்படின்னு. அது மட்டும் இல்லாமல் ஒருவருடைய ஆரம்ப கல்வியை குறிக்கிறது இந்த இரண்டாம் இடம். இந்த இரண்டாம் இடத்தை சுருக்கமாக நம்ம எப்படி சொல்லுவாங்க அப்படின்னா ஜோதிடர்கள் நேத்திரஸ்தானம், குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானம், தனஸ்தானம் தான் சொல்லுவாங்க. அதாவது ஒரு குடும்பத்துடைய குடும்பம், அதனுடைய செல்வம், கல்வி ஆகியவற்றை நம்ம இந்த ரெண்டாம் இடத்தை வச்சு தெரிஞ்சுக்கலாம். பொதுவாக வந்து ரெண்டாம் இடத்துல வந்து பாவ கிரகங்கள் இருப்பது அவ்வளவு நல்லது இல்லைங்க. சனி, ராகு, கேது, செவ்வாய் இவங்கெல்லாம் ரெண்டாம் இடத்துல இருக்கிறது வந்து அவ்வளவு நல்லதில்லை. குடும்பத்துல பல சிக்கல்களை ஏற்படுத்துவாங்க, பணத்துக்கும் கஷ்டப்படணும், படிப்புலையும் கூட தடை ஏற்படும். அதே போல அதை வந்து ரெண்டாம் இடத்துல பாவ கிரகங்கள் இருந்தாலே அது மோசமான விஷயம், அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லக்கூடாது. ரெண்டாம் இடத்தில் பாவ கிரகங்கள் இருந்தால் நல்லதல்லன்னு சொல்லி சில ஜோதிடர் சொல்லுவாங்க. உடனே நம்ம அந்த முடிவுக்கு வந்துடக்கூடாது. என்னடா நம்மளுக்கு ரெண்டாவது கிரகத்துல வந்து இந்த பாவ கிரகங்கள் இருக்கே, இப்போ நம்மளுக்கு ஜாதகம் சரியில்லைன்னு நினைக்கக்கூடாது. இந்த ரெண்டாம் வீட்டுடைய அதிபதி எங்க இருக்காருன்னு பார்க்கணும். எந்த வீட்டில் இருக்காங்களோ அந்த அதிபதிகளையும் அவர்களுடைய காரகத்துவத்தையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து இந்த ஒரு ஜாதகத்தின் முழு பலனையும் தெரிஞ்சுக்க முடியும். பணம் அப்படின்னு பார்த்துட்டோம்னு வச்சுங்களேன், அதுக்கு யாரு நமக்கு குருவை பார்க்கணும். கல்வியை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு வச்சுங்க, அவங்களுக்கு புதனை பார்க்கணும். குடும்பத்தை பற்றி பார்த்துக்கணும்னா சுக்கிரனை பார்க்கணும். இவங்க மூணு பேர்த்தையும் பார்த்தா தான் அவர்களுடைய நிலையை வச்சு தான் இந்த இரண்டாம் இடத்துடைய முழுமையாக எடுத்துக்கொள்ள முடியும். ரெண்டாம் இடத்துல வந்து புதன் இருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன், நல்ல கல்வியில வந்து அவங்க நல்லா படிப்பாங்க. இதுலயே வந்து இன்னொரு புதனோட சேர்ந்து சந்திரன் இருந்தாருன்னு வச்சுக்கோங்க, ரெண்டாம் இடத்துல நல்லா கவிதை எழுதுவாங்கங்க. அதுபோல இரண்டாம் இடத்துக்குரிய கிரகம் வந்து 6, 8, 12 மறையக்கூடாதுங்க. அதுபோல 6, 8, 12 கூடியவர்கள் வந்து ரெண்டாம் இடத்துல வந்து அமரவும் கூடாது. இதனால இப்படி இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, நம்ம வந்து ரெண்டாம் இடத்துக்குரிய நல்ல பலன்களை நம்ம பெற்றுக்கொள்ளலாம். இல்லைன்னு வச்சுங்க, இரண்டாம் வீட்டு அதிபதி 6, 8, 12 மறைஞ்சிட்டாருன்னா இரண்டாம் வீட்டுக்குரிய பலனை முழுமையாக பெற முடியாது. ரெண்டாம் வீட்டில் உள்ள கிரகம் வந்து உச்சத்தில் இருக்கக்கூடாது. குடும்பத்தில் இருக்கவங்களுக்கு ஆகாதுன்னு சொல்லுவாங்க. குறிப்பாக மனைவிக்கு ஆகாது. அதுபோல் வந்து அவர்களுக்குள்ள முரண்பாடான கருத்துக்கள், பிரிவு இதெல்லாம் ஏற்படும். இங்கே வந்து சுபகிரகங்கள் உச்சம் பெற்றிருக்குன்னு வச்சுங்களேன், பாதிப்பு ரொம்ப குறைவாக இருக்கும். பாவ கிரகங்கள் உச்சமாக இருந்துச்சுன்னா ரொம்ப கஷ்டப்படணும். அதுபோல் இரண்டாம் இடத்தை வந்து தனகாரகர் அப்படின்னு சொல்கிறோம். இங்கே வந்து குரு வந்துட்டாருன்னு வச்சுக்கோங்க, அது ஒரு பிரச்சனையாக இருக்கும். காரக கிரகம் வந்து காரகஸ்தானத்தில் இருக்கும்போது காரக பாவ நாஸ்தி அப்படிங்கிற சிக்கல்களை ஏற்படுத்துவார். சுபகிரகம் வந்து ரெண்டாம் வீட்டில் இருக்கிறது சிறப்பு, அது பொதுவாக நன்மை தான் அது அப்படின்னு சில பேர் சொல்கிறாங்க. குரு இரண்டாம் இடத்துல தனிச்சு இருக்கும்போது காரக பாவ நாஸ்தியை ஏற்படுத்துறாருன்னு ஒரு சிலர் சொல்கிறாங்க. ஆனால் வேறு கிரகங்களுடைய சேர்க்கையோ பார்வைக்கோ உள்ளாயிருந்துச்சுன்னு வச்சுங்களேன், அவர் கொடுக்கக்கூடிய நன்மையான காரியங்கள் மட்டுமே செய்கிறார். இரண்டாம் இடத்துக்குரிய காரக கிரகம் வந்து குரு. இரண்டாம் வீட்டு அதிபதி குரு வந்து இரண்டாம் வீட்டில் அமர்ந்தாலோ அல்லது கேந்திரம் திரிகோணத்தில் அமர்ந்தாலோ அவர் இந்த ஜாதகருடைய செல்வ நிலையை உயர்த்துவார். நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், 6, 8, 12 மறையக்கூடாது. அப்படி மறைஞ்சா பணத்துக்கு கஷ்டப்படுவாங்க. அதுபோல நல்ல சுப கிரகம் அமைஞ்சா நல்லா இருக்கும், பாவ கிரகம் அமைஞ்சா பணத்துக்காக கஷ்டப்படக்கூடிய சூழ்நிலை உருவாகும். குரு வந்து அவர் வந்து செவ்வாயோட சேர்ந்தாலோ குருவே அதிபதியா இருந்தாலோ செல்வ நிலை வந்து உயருங்க. அவர்களுக்கு செல்வ நிலை உயரும். இந்த ரெண்டாம் வீட்டு அதிபதி வந்து 11ல இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அதுபோல் 11ஆம் வீட்டு அதிபதி 2ல இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக வந்து பணப்புழக்கம் உயரும். அதே போல் இந்த ரெண்டாம் வீட்டு அதிபதியும் 11ஆம் வீட்டு அதிபதியும் கேந்திரம் திரிகோணஸ்தானங்கள் இருந்தாங்கன்னா கண்டிப்பாக பணப்புழக்கம் அதிகமாகுங்க. ரெண்டாம் வீட்டை வந்து குரு இல்லைனாலும் பரவாயில்ல, குரு பார்க்கப்பட்டாலும் அல்லது சுக்கிரன் பார்த்தாலும் அவங்க சேர்ந்து இருந்தாலும் கண்டிப்பாக பணப்புழக்கம் அவங்கள்ட்ட அதிகமாக இருக்கும். இரண்டாம் இடம் வந்து மேசமாக இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, அவர்கள் வந்து நிறைய புண்ணிய காரியங்களை செஞ்சு அதன் மூலம் வந்து பணம் சம்பாதிப்பாங்க. நல்ல நீதிமானாக இருப்பாங்க, நியாயப்படி தான் நடப்பாங்க. அவர்களுக்கு பிறக்கக்கூடிய குழந்தைகளும் அது போல் தான் இருப்பாங்க. நிறைய ஆடு மாடுகளை வளர்க்கக்கூடிய யோகம் வந்து இவங்களுக்கு இருக்கும். தர்ம காரியங்களில் ஈடுபடுவாங்க. மேசம் வந்து ரெண்டாவது இடமாக இருந்தால் ரிஷபம் ரிஷபம் வந்து ரெண்டாவது இடமா இருந்துச்சு வச்சுக்கோங்களேன். விவசாயம் செய்கிறதுல வந்து அதிகமாக விவசாயம் செய்து அதன் மூலமாக பணம் ஈட்டுவாங்க. அதுபோல் கால்நடைகள் மீது ரொம்ப அன்பு வச்சு அதுகளை வளர்ப்பாங்க. அதன் மூலமாக பணம் சம்பாதித்து பொன் பொருளை ஈட்டுவார்கள். இரண்டாம் இடம் மிதுனமானால் இவங்க வீட்டில் தங்க நகை, தங்கம் வெள்ளியெல்லாம் அளவுக்கு அதிகமாக வந்து சேருங்க. காரு பங்களான்னு வசதியாக இருப்பாங்க. ரெண்டாவது முனிவர்கள் பக்திமான்கள்லாம் நெருங்கிய தொடர்பு வச்சுருப்பாங்க. இப்போ ரெண்டாம் இடம் வந்து கடகமாக இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க. அவங்களுக்கு வந்து விருட்சங்கள் மூலமாக நல்ல தோட்டம், மரம், மர வியாபாரம், தோட்டங்கள் மூலமாக இந்த மாதிரி பணம் சேரும். அவங்களுக்கு வந்து காட்டில் கிடைக்கிற வேறு கிழங்கு இதுலெல்லாம் சாப்பிட்றதுக்கு ஆர்வமாக இருப்பாங்க. காட்டில் கிடைக்கிற வேறு கிழங்கெல்லாம் சாப்பிட்றதுக்கு ஆர்வம் காட்டுவாங்க. நியாயமாக நடந்துக்கிட்டு பணம் சம்பாதிக்க முயற்சி செய்வாங்க. இவங்க குழந்தைகள் மேல அதிகமாக பாசம் வச்சுருப்பாங்க. சிம்ம ராசி இரண்டாம் இடம்னு வச்சுக்கோங்க. அவங்க வந்து நல்ல செல்வந்தராக இருப்பாங்க. தவம் செய்து புண்ணியங்களை தேடுவாங்க. எல்லா உயிரினங்களுக்கும் மீதும் அன்பு செலுத்துவாங்க. அவங்க உழைத்து அதில் கிடைக்கின்ற பணத்தை தான் மற்றவங்களுக்கு செய்வாங்க. அடுத்து கன்னி வந்து இரண்டாம் இடமா இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க. அரசாங்க உத்தியோகத்தின் அரசாங்கத்தின் மூலமாக நிறைய உதவி அவங்களுக்கு கிடைக்குங்க. அதன் மூலமாக பணம் சம்பாதிப்பாங்க. தங்க நகை வெள்ளி இதெல்லாம் வந்து நிறைய சேர்ப்பாங்க. அதுபோல் வாகனங்கள், எல்லா வித வாகனமும் வாங்குவாங்க. ஆடம்பரமாக வாழ்வாங்கங்க. ரெண்டாம் இடம் வந்து துலாமா இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க. நிறைய புண்ணியம் செய்வாங்கங்க. அவங்க சொந்த உழைப்பால் நிறையா பணம் சம்பாதிப்பாங்க. அவங்களுக்கு மணல் வியாபாரம், பாறைகள் இதன் மூலமாக வந்து ஏராளமாக பணம் சம்பாதிப்பாங்க. அதுபோல் ரெண்டாம் இடம் வந்து விருச்சகமாக இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க. அவங்களுடைய குல வழக்கங்களை வந்து மதிப்பாங்க. வம்சாவாரியாக செஞ்சுக்கிட்டு இருக்க பல நல்ல காரியங்களை செய்கிறதுல ரொம்ப ஆர்வம் காட்டுவாங்க. பெண்கள் மீது அதிகமாக அன்பு செலுத்துவாங்க. பேச்சு உண்மை வந்து உங்களுக்கு ரொம்ப சாமர்த்தியமாக இருக்கும். சாதுரியமாகவும் இருக்கும், சாமர்த்தியமாகவும் இருக்கும். பெரியோர்களை மதிக்கும் குணம் உங்கள்கிட்ட இருக்கும். தனுசு ரெண்டாம் இடம்னு வச்சுக்கோங்க. எல்லா வகையிலையும் பணம் சேர்க்கணும்னு ஆசைப்படுவாங்க. அதுபோல் நிறைய கால்நடைகள் இதெல்லாம் வளர்ப்பாங்க. இவங்களை வந்து ரொம்ப சந்தோஷமாக இருப்பாங்க. அதிகமாக ஜாலியான ஆளுன்னு சொல்கிறோம்ல, அந்த மாதிரி எல்லாத்தையும் அனுபவிக்க ஆசைப்படுவாங்க. இப்போ மகரம் ரெண்டாம் இடமா இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க. பல வெளிநாடுகளுக்கு போயிட்டு வந்து பணம் சம்பாதிப்பாங்க. அரசாங்கத்தால் கிடைக்கின்ற பல நல்ல பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். அதுபோல் ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்க, இடம் வாங்கி விற்கிறவங்க, அவங்களாம் இந்த மகர ராசி ரெண்டாம் இடமா இருக்கும். ஹோட்டல் வச்சிருக்கவங்க, பில்டிங் கட்டி விற்கிறவங்க, விவசாயம், இதெல்லாம் எப்பயுமே இந்த மகர ராசியே ரெண்டாம் இடமா இருக்கிறவங்களுக்கு நடக்கின்ற பலன். கும்பத்தை வந்து ரெண்டாம் இடமா வச்சிருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இவங்கவுங்க பழத்தோட்டம், பூந்தோட்டம், இது மாதிரி விவசாயம் மூலியமாக பணம் சம்பாதிப்பாங்க. இதனால அவங்க வந்து உயர்ந்த இடத்துக்கும் போவாங்க. இவங்களுக்கு இதனால நிறைய பழக்க வழக்கம் ஏற்பட்டு அதன் மூலியமாகவும் இவங்க பணம் சம்பாதிப்பாங்க. ஏழை எளியவர்களுக்கு வந்து நிறைய தானம் தர்மம் செய்வாங்கங்க. அடிக்கடி அன்னதானம் செய்யும் பழக்கம் வந்து இவங்கள்ட்ட இருக்கும். மீனம் வந்து ரெண்டாம் இடமாக இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க. இவங்க வந்து எப்பயும் பக்திமானா இருப்பாங்க. விரதம், உபவாசம் அப்படின்னு பெரிய தன்னைத்தானே ஒரு கட்டுப்பாடுக்குள்ள வச்சிருப்பாங்க. நிறைய படிப்பாங்க. படிக்கிறதுனாலையும் படிச்சு உழைச்சு அதனால பெருமை சேர்ப்பாங்க. இவங்களுக்கும் நில ராசி இருக்குங்க. பூமி மூலியமா இவங்களுக்கு நிறைய ஆதாயம் கிடைக்கும். இவங்களுடைய அப்பா அம்மாவும் நிறைய சம்பாரிச்சு வச்சிருப்பாங்க. இவர்கள் எப்போதுமே பணக்காரங்களாக காட்சி அளிப்பாங்க. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம்.